துளிர்க்கும் சிந்தனைகள். இரண்டு சாமுவேல் புத்தகம் வேத பாடம் இரண்டு. தாவீதின் படிப்படியான உயர்வுகள். தாவீது மூன்று முறை அபிஷேகம் பண்ணப்பட்டதாக வேதத்தில் பார்க்கலாம். முதலில் சாமுவேல் தீர்க்கதரிசியால் அரசனாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது சவுல் உயிரோடுதான் இருந்தான். ஆனாலும் கடவுள் தாவீதை முன் குறித்தார். அதற்கு அடையாளமாக சாமுவேல் தீர்க்கதரிசி அவனை அரசனாக அபிஷேகம் பண்ணினார். பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு சவுல் மரித்த பிறகு யூதாவில் உள்ள முப்பர்கள் அவனுக்கு அபிஷேகம் பண்ணினார்கள். இரண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். இறுதியாக முழு இஸ்ரவேல் தேசத்தின் முன்பாக தாவீது அரசனாக முடிசூடப்பட்டான். இரண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சவுலை பொறுத்த அளவில் கடவுள் இஸ்ரவேல் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரே நாளில் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஒரே நாளில் இஸ்ரவேல் ஜனங்களின் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டான். அவனுடைய வீழ்ச்சியும் சடுதியாக விழுந்தது. தேவனுக்கு கீழ்ப்படிவதை பெரிதாக எண்ணாமல் பலிகளை முக்கியப்படுத்தின போதே தேவன் அவனை புறம்பே தள்ளிவிட்டார். தாவீதை பொறுத்த அளவில் அவனுடைய வளர்ச்சி படிப்படியாக உயர்ந்தது. தேவனால் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக அரசனாக அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் அவன் முழுமையான இஸ்ரவேல் தேசத்திற்கும் அரசனாவதற்கு பல ஆண்டுகள் சென்றது. முதலில் எல்லா கோத்திரத்தாரும் அவனை அரசனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலில் யூதா கோத்திரம் மட்டும்தான் அவனை அங்கீகரித்தது. பிறகுதான் முழு இஸ்ரவேல் தேசமும் அவனை அங்கீகரித்தது. இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி முன்னேற்றம் படிப்படியாக இருக்கும் என்றால் அது நிரந்தரமாக இருக்கும். முதலில் நம்மை அழைப்பார், சிறு கூட்டத்திற்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அதில் உண்மையாயிருக்கும்போது பெருந்திரளான மக்களுக்கு நம்மை ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுவார். இதுதான் அநேகருடைய வாழ்க்கையில் நடக்கின்ற தேவனுடைய செயல்கள். இன்றைக்கு விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் விரும்புவது திடீர் உயர்வு, திடீர் ஆசீர்வாதம். ஆனால் அவர்கள் அநேக நேரங்களில் திடீர் சரிவை சந்திப்பார்கள். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்தும் வரைக்கும் நாம் காத்திருப்பது நல்லது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.